ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. எந்த மனிதர் நெஞ்சுக்குள் காயமில்லை சொல்லுங்கள், காயமெல்லாம் காலப்போக்கில் மறைந்து போகும் மாயங்கள். மனிதா உன் மனதை கீறி விதை போடு மரமாகும். ஆமாங்க, நம்மில் எத்தனை பேர் நம்மோட மனசை விதையா மாத்திருக்கோன்னு யோசிச்சு பாருங்க. வீழ்த்தப்பட்ட மரமாக தான் இங்கே நம்ம பல பேரோட மனம் இருக்கு. அதாவது நாம் வாழ்க்கையில் முன்னேற முடியட்டா அடுத்தவங்களை குறை சொல்கிறது தான் ஒரு பழக்கமாக வச்சுருக்கோமே தவிர, நம்மக்கிட்ட என்ன தவறு இருக்குது, அதை எப்படி திருத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யாராவது யோசிச்சிருக்கோமா? அவனோட அப்பா அவனுக்கு அவ்வளோ சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாரு, இவனோட அப்பா இவனுக்கு இவ்வளோ பெரிய வீடு கட்டி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு அடுத்தவங்களை பார்த்து பேசுகிற நாம நம்மளோட குழந்தைங்களுக்கு நாம என்ன சேர்த்து வச்சிருக்கோம்னு ஒரு நிமிஷம் யோசிக்கோமா? எப்பவுமே நம்மளோட மனம் வந்து அடுத்தவங்களை மட்டுமே ஒரு குறை குறை சொல்றது, இல்லை அடுத்தவங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கறது, அதிலே இருக்கிறதுனால தான் நாம நம்ம என்ன செய்யணும்னு யோசிக்கிறத விட்டுருதோம். முதல்ல நாம முன்னேறணும்னா நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு நம்மளோட மனசை வீழ்த்தப்பட்ட மரமா வச்சிருக்கப்படாதுங்க, விதைக்கப்பட்ட செடியா விதையா வச்சிருக்கணும். அப்பதான் நம்மளோட வாழ்க்கை ஒரு வீரியமிக்க மரமா சிறப்பா வளரும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு ரூபா உங்களால உருவாக்க முடியும்னா பத்து ரூபா உங்களை நம்பி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கும். பத்து ரூபா உங்களால உருவாக்க முடியும்னா நூறு ரூபா உங்களை நம்பி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கும். நூறு ரூபா உங்களால உருவாக்க முடியும்னு நினைச்சா ஆயிரம் ரூபா உங்களை நம்பி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கும். ஆயிரம் ரூபாய் உங்களால நம்பி உருவாக்க முடியுங்கிற ஒரு திறமை உங்களுக்கு தெரிஞ்சா அப்புறம் உங்களை நம்பி லட்சம் கடன் கொடுக்க இங்க ஆள் இருக்குங்க. முதல்ல நாம நம்மளை உருவாக்கணும். அதுக்கு நாம என்ன பண்ணணும், அடுத்தவங்களை குறை சொல்லக்கூடாது. நம்மளோட மனசை வீழ்த்தப்பட்ட மரமா வச்சிருக்கக்கூடாது, விதைக்கப்பட்ட விதையா நாம என்ன செய்யணும், நம்ம என்ன பண்ணணும். எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு கொத்தனாரு, அந்த கொத்தனார்கிட்ட சித்தாளா வேலை பார்த்த ஒரு பையன். இன்னைக்கு அந்த சித்தாளா வேலை பார்த்த அந்த பையன் ஒரு மிகப்பெரிய கட்டிட கான்ட்ராக்டராக உயர்ந்திருக்கான். ஆனால் அதே கொத்தனார் இன்னும் அதே கொத்தனாராக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கு காரணம் என்னன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இவனோட மனசை, இந்த கொத்தனாரோட மனசை வீழ்த்தப்பட்ட மரமாக வச்சிருக்கிறனால இவரால் வளர முடியலை. ஆனால் அந்த சித்தாளா வாழ்க்கையை தொடங்கிய பையன் விதைக்கப்பட்ட விதையா அவனோட மனசை வச்சிருக்கிறனால அவன் மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றியை பெற்று இன்னைக்கு மிகப்பெரிய கட்டிட கான்ட்ராக்டராக உயர்ந்திருக்கான். ஃபஸ்ட் முதல்ல நாம என்ன பண்ணணும் யோசிச்சு பாருங்க. எல்லாருக்கும் கடன் இருக்கும், எல்லா பிரச்சனைகளும் இருக்கும். முதல்ல நம்ம நம்மளே உருவாக்கணும். அதுக்கு முதல் படியாக என்ன செய்யணும், அதிகாலையில் அஞ்சு மணிக்கு கண்டிப்பாக நாம் விழிக்கணும். ஆனால் நம்மளோட பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும்னா, ஒரு ஏழரைக்கு எந்திப்போம். அப்படி இருந்தாலும் எட்டரைக்கு குளிச்சுட்டு அப்படி ஏதோ வேலை பார்ப்போம். ஒரு கடமையேன்ட்டு அந்த வேலைக்காக அப்படி எந்திரிச்சு நம்ம பாட்டு கிளம்பி போயிடுவோம். ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. அதிகாலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நீங்கள் கொஞ்ச நேரம் நேற்று நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு அப்படி உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் யோசிக்கணும். அதுக்கு அடுத்து இன்னைக்கு நாம் என்ன பண்ணணும், அடுத்து நம்மளோட வாழ்க்கைக்கு அடித்தளமாக அஸ்திவாரமாக நாம் முன்னேறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு பத்து நிமிஷம் யோசித்தாலே நமக்கு அடுத்த கட்டமான வழிகள் நமக்கு நம்மை அறியாமலே நம்மளுடைய சிந்தனையில் அப்படி அது கண்டிப்பாக ஒரு வெற்றிக்கான வழியாக நம்மளோட சிந்தனையில் உருவாகும். முதல்ல நாம் என்ன பண்ணணும், அடுத்தவங்கள எனக்கு அவன் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான், என்ன அவன் ஏமாத்திட்டான், என்ன அவங்க ஏமாத்திட்டாங்க, எனக்கு அவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, ஏன் யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஏன் நம்புறீங்க? நீ நம்புனது அவன் உங்களோட, நாம நம்புனது நம்மளோட முட்டாள்தனம். அதுக்காக வேண்டி அவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கன்னு அவங்க புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம ஏன் அவங்கள குறை சொல்லணும்? நாம என்ன பண்ணணும், நாம எங்க தப்பு செய்தோம், அந்த தவறுகளை முதல்ல நாம திருத்தணும். அடுத்தவங்களை குறை சொல்றதை விட்டுட்டு நாம என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணணும், நம்மை நாமே ஒரு சீர்தூக்கி பார்த்து அடுத்த கட்டமாக நாம நகர்ந்தோம்னா வாழ்க்கையின் வெற்றிப்படியில் முதல் காலடி வைப்பது நாம தான் இருக்கும். மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.